ஒரு பக்கம் ரோகிணியோட வாழ்க்கையில் ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில இந்த சீதாவோட கல்யாண ட்ராக் பெருசாக ஒரு ஆப்பை கொண்டு வர போகுதுங்கிறதும் நமக்கு தெளிவாக தெரியுது. இது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இப்போ நீத்துக்கும் ரவிக்கும் இடையில அப்படின்னு ஒரு குட்டி கனெக்ஷனை ஏற்கனவே ஏற்படுத்துகிற மாதிரி தான் முதல்ல ஆரம்பத்தில் போச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படி இல்லாமல் போனோம்னு நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டோம், அந்த மாதிரிலாம் இல்லைன்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த ஆங்கிளில் லைட்டாக கொண்டு வராங்க. அதுக்காக முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி எபிசோடில் அந்த சீதா விவகாரத்துக்கு அந்த ஒரு யாரோ ஒருத்தங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இவர் காப்பாற்றி கூட்டு வந்தார்ல, அதனால இவரை வந்து அந்த பொண்ணோட அண்ணங்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் பேச சொல்கிறாங்க. உடனே பேசுங்கங்க, நீங்கள் பேசினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு குத்தி காமிக்கிற மாதிரி மீனா வந்து பேச, அது அவங்க குடும்ப விவகாரம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு மாதிரி கோவமாக முத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் சீதாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, சீதா நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க மாமா, ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து காப்பாற்றுறீங்க ஒரு பொண்ணுங்கிறதுனால எனக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க அவங்க. அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்வதியை கூப்பிட்டுக்கிட்டு விஜயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிளம்பி இவங்க வீட்டுக்கு அந்த ஹோட்டலுக்கே போகிறாங்க. நீத்துவை எப்படியாச்சும் வந்து மனோஜை கட்டிக்க வைக்கலான்ட்டு. அங்கே நீ அப்போ வந்து பார்த்தா ரவி இல்லை, ரவி ஏதோ ஆர்டருக்காக போயிட்டாருங்கும் போது அவர்கிட்ட அப்படியே பே அவங்கள்ட்ட அப்படியே பேசி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோமா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறதானா கரெக்டு, இந்த கல்யாணம் வயசாகிடுச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளை இருக்கான், உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும் அப்படி இப்படிலாம் வந்து கேட்க, அவங்க எனக்கு வந்து சமைக்க தெரிஞ்ச ரவி மாதிரி ஒரு மாப்பிள்ளை தான் வேணும்ட்டாங்க. அவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சவங்க. இது ஒன்றும் சரிப்படலையே அப்படின்னு இவங்க கூப்பிட்டு ஸ்ருதி கிட்டக்க கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாங்க, இந்த பொண்ணு சரியில்லை அப்படின்ட்டு. ஸ்ருதி உடனே வந்து ரவியையும் கூப்பிட, என்னம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் ஒன்றும் புரியாமல் ஏதாவது பேசாதீங்கம்மா அப்படின்னு கோவமாக போயிடுறாரு. அந்த பொண்ணு சரியில்லடா அப்படின்னு இவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னா வந்து இந்த மீனாவுடைய அம்மா நேராக கிளம்பி சத்யாவோட போயிட்டு முத்து கிட்டக்க அந்த பையனை தவிர யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு அவ சொல்கிறா சீதா, நீங்களே பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நீ தான் அனுப்பி விட்டியா அப்படின்னு மீனா கிட்ட வந்து வேற அதை முத்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரே குழப்பமாக போயிட்டு இருக்கு. ஆனால் கதையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்து அந்த சுறுசுறுப்பு விறுவிறுப்பு குறைவாக இருக்குது. இருந்தாலும் வந்து நடுவில் கொஞ்சம் கடுப்பேற்றின அளவுக்கு இப்போ கொஞ்சம் கடுப்பேற்றலன்னு தோணுது. ஏன்னா வந்து நடுவில் ரொம்ப ஏதோ முத்து ஹீரோவா இல்லை வில்லனாங்கிற மாதிரி கடுப்பேற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அவரே வந்து இல்லை அவன் நல்லவனா நான் அவனை கட்டி வச்சிருவேன், அவன் நல்லவன் இல்லைங்கிறதான் விஷயம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.